நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் நவம்பர் பதிமூணு முதல் பத்தொன்பது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் துலாத்தில் நான்கு நாட்கள் அமர்ந்து பலன்களை தருகிறார். விருச்சிகத்துக்கு வந்து மூன்று நாட்கள் கடைசியில் வந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் ஏழாம் இடத்தில் நான்கு நாட்கள் குரு பார்வையில் இருப்பது, குரு பார்வை பெற்று அங்கிருந்து மறுபடியும் ராசியை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போது ரொம்ப சிறப்பு. இந்த வாரம் மற்ற கிரகங்களுடைய நிலைகளையும் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசிக்கு நல்ல பலன்களை தருமா அப்படின்னா சூப்பரான பலன்களை பெறப்போகிறீர்கள். அதுலேயும் எஸ்பெஷலி குரு நல்ல நல்ல நிலையில் இருக்கார். சனி பகவான் அவரும் பத்தாம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கார். குரு பார்வை பலத்தாலும் நன்மைகள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ராசியில் குரு இருந்தால் ஜென்ம குரு பிரச்சனை தான் சொல்லுவாங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு ராசிநாதன் ராசியை பார்க்குறார், குரு பார்வை பெற்று தனஸ்தானத்தையும் பார்க்குறார். அப்போது கௌரவம், புகழ், அந்தஸ்து, தன்னம்பிக்கை, செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதாரத்தில் அதிக முயற்சிகள் எடுத்து நல்ல சம்பாத்தியத்தை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு நாலாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், தாய் தாய் வழி சொந்தங்களால் பிரச்சனைகள் ஏற்படும், வண்டி வாகனங்கள் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு பார்க்கும் பொழுது நாலாம் இடம் கொஞ்சம் உங்கள் சுகஸ்தானமும் கெடுவதால் நீங்கள் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும். அதனால் எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் பண்ணுங்கள். எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணால் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி உங்களுக்கு ம நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அதனால் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்துகிறவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்களும் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். ஐந்தாம் இடம் குரு பார்வையில் இருப்பது மிக சிறப்பு. நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். குலதெய்வம் அதாவது வழிபாடு கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவீங்க. குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பூர்வீகத்தில் நீங்கள் சொத்து பத்து இது வரைக்கும் நீங்கள் உங்கள் பங்கு பிரிச்சிக்கலன்னு சொன்னால் பூர்வீக சொத்தை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது நன்மை தருமா என்றால் ரொம்ப நன்மை தரும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது கல்வி உயர்கல்வி ஸ்தானம். ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு பாருங்கள், அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கிறார். அஞ்சாம் வீட்டை அதிபதியான சூரியனையும் குரு பார்க்கிறார். அஃப்கோர்ஸ் சூரியன் நாலு நாள் குரு பார்வையில் இருக்கார். அதுக்கப்புறம் விருச்சிகத்துக்கு மூணு நாள் போயிடுறார். இருந்த போதிலும் பிள்ளைகளுடைய உயர்கல்வி உங்களுக்கு சிறப்பாக அமையும். பிள்ளைகளால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ராகு கேது பயிற்சியால் ராகு பன்னெண்டுக்கு போயிடுறார், கேது ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். ஆறாம் இடத்துக்கு கேது வந்துட்டால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. கடன் சுமை படிப்படியாக குறையும். இந்த மாணவ செல்வங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுவீங்க. U P S C, T N P S C, NEET, bank exam, whatever maybe, நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் எந்த போட்டித் தேர்விலும் நீங்கள் வந்து தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக தேர்ச்சி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி ஆறில் சென்று, அதாவது சுக்கிரன் நீச்சம் அடைஞ்ச போதிலும் மற்ற கிரகங்களுடைய சாதக நிலை சிறப்பாக இருக்கிறது. அதனால் பணம் பல வகையில் வந்தாலும் செலவினங்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி உங்களுக்கு சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது. புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது கடைசி மூணு நாள். இது அமக்கலமான ஒரு சூழல். பள்ளிக்கூடங்கள், க கல்வி, அதாவது கல்லூரிகள், யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டி, அதில் பணிபுரிபவர்கள், அதில் பயிலக்கூடிய மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம் நிறைந்த ஒரு வாரமாக இது அமையப்போகிறது. ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார். தந்தையால் யோக பாக்கியங்கள். வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். உயர்கல்விக்காக சென்றால் மிக மிக சிறப்பாக அமையும். உத்தியோகத்திற்கு சென்றாலும் நன்மையே நடக்கும். இல்லை தொழில் பண்ண போகிறேன், அதுவும் பண்ணலாம், தப்பு கிடையாது. இல்லை நான் எதுக்குமே போகல, ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் சு போகலான் இருக்கேன், போயிட்டு வாங்க. ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். பத்தாம் இடம் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். சனி பகவான் அதாவது இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. எந்த ஒரு சின்ன லேத் ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் ஒரு பெரிய கம்பெனியாக இருந்தாலும் இரும்பு உபகரணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அந்த சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் உழைக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு இந்த வாரம் மிக மிக சிறந்த ஒரு வாரம். ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க, மன நிறைவு இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணாலும் புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணால் கிடைக்கும். தொழில் செய்யும் அன்ப தொழில் செய்ய விரும்பும் அன்பர்கள் தாராளமாக தொழில் செய்யலாம். செய்யும் தொழில் கூட மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ராகு பகவான் பன்னெண்டில் இருக்கிறதால உங்களுக்கு வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பகவான் குரு பகவானும் செய்து தருவார்கள். அதனால் இந்த உங்களை பொறுத்தவரையும் உங்களுடைய ஜனனகால பிறப்பு சார்ட் தசாபுத்தி அடிப்படையில் இப்பொழுது நீங்கள் வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் இந்த குருவும் ராகுவும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பார்கள். மற்றபடி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பதிமூணு பதினாலு பதினஞ்சு சந்திராசிரம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் மேஷ ராசிக்கு அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.